Hi, hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கேரட் முட்டை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுப்போம். கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு தனியாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள்தூள். இப்போ நம்ம துருவி வச்சுருந்த கேரட் போட்டுப்போம். இப்போது 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைப்போம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட முட்டை உடச்சி ஊற்றிப்போம்.
அது வெள்ளை வெள்ளை.
இப்போ இதை நல்லா கிளறிடுவோம். கேரட் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதம் போட்டு கிளறிடுவோம். இது நல்லா கிளறிட்டா நமக்கு கேரட் முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.